Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி அரிசி 2 கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கழுவி நல்லா அலசி எடுத்தோடனே நல்ல தண்ணி ஊற்றி இது ஊற வச்சுருங்க. 4 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். மூடி வச்சிடலாம். 2 கப் அரிசி எடுத்தோம்ல, 1/4 கப் உளுந்து எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க வாசத்துக்காண்டி. இது தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. உளுந்தையும் 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அரிசி உளுந்து ஒன்று போல் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற மூடி வச்சிடலாம். சில அரிசி உளுந்து அரைச்சோம்ல, இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். அரிசி உளுந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் உப்பு கலந்துட்டேன். இதே மாதிரி கட்டி பதத்தில் இருக்கணும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே உருளைக்கிழங்கு வேக வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும்னா டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க, ஆறட்டும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு வச்சோம்ல, இது நல்லா ஆறி இருக்குது. இதை எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டம்ளருக்கு ஏற்ற மாதிரி சிலிண்டர் மேக் பண்ணிக்கோங்க.
உளுந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் உப்பு கலந்துட்டேன். இதே மாதிரி கட்டி பதத்தில் இருக்கணும். இது நல்லா புளிச்ச மாவாக எடுத்துக்கோங்க. மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லா இடமும் நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் எல்லா இடமும் படுற மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா டம்ளர்லேயும் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவி வச்ச டம்ளரில் மாவு ஊற்றிக்கோங்க. முக்கால் பகுதி ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம உருண்டை பண்ணி வச்சோம்ல, இதை நடுவில் வச்சுருங்க. மேலே 3 நாப்பில் கொஞ்சம் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் பகுதி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கை நடுவில் இப்படி வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் மாவு வச்சு கவர் பண்ணிக்கலாம். இட்லி பேன் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இப்போ இந்த ஸ்டீமர் வச்சுக்கோங்க. இதில் இப்போ ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இதில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி வச்சு 7 to 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கும். நம்ம இட்லி வேக வைப்போம் இல்லையா, அதே டைமில் தான் இது வெந்து வரும். வெந்து வந்துட்டான்னு பார்க்க தண்ணியை தொட்டு லைட்டாக தொட்டு பாருங்கள். நமக்கு கையில் ஒட்டலை, நல்ல ஸ்டீமாகி வந்துட்டு இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுருங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது நல்லா இப்போ ஆறி வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. டைட்டாக இதை தண்ணி தொட்டுட்டு ஓரத்தில் டைட்டாக இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு எடுத்தானா நமக்கு ஈஸியாக வரும் டம்ளர்லேருந்து. இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து தனியாக வச்சுருங்க. அதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட இதில் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே ஓமம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். ப்ளஸ் கருஞ்சீரகம் 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் நமக்கு நிறைய சேர்க்கக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே இட்லி பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இட்லி பொடியும் சேர்த்துக்கலாம், சாம்பார் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் மல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
கூடவே கொஞ்சம் காயத்தூள் சேர்த்துக்கலாம். காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இதில் லைட்டாக பிரட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் பிரட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங்கோட நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஓமம் கருஞ்சீரகம் சுவையோட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.